வாகன மோதகஸ்த சாம்பரகர்ண விளம்பிதசூத்ர வாமன ரூப மகேசரபுத்ர விக்ன விநாயக பாதநமஸ்தே ஜெயகணேசெய்கணேச பாகிமம் ஸ்ரீகணேசீகேச ரக்ஷமம் ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு சுவாமி சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் புரோதி ஆண்டு புரட்டாசி புரட்டாசிமாசம் பழங்கள் பார்ப்பதற்காக சக்திஜோதர குழுவின் சக்தி சுவாமியாகிய நானும் ஆஸ்ட்ரோ கே சையங்கார் அவர்களும் ஆஸ்ட்ரோ டாக்டர் சுவாமி தர்மா அவர்களும் இப்பொழுது புரட்டாசி மாத பழங்களை பற்றி ஐயா சொல்லுவாங்க அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நாம் பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு மாதமும் மாசப்பழங்கள் பார்க்குறோம் தமிழ் மாச பழங்கள் பார்க்குறோம் அதே போல் ஒவ்வொரு பெயர்ச்சி படங்களும் பார்க்குறோம் படங்கள் ராகு கேது பயிற்சி படங்கள் குரு பயிற்சி படங்கள் மற்றும் சனி வக்ர படங்கள் குரு வக்ர பழங்கள் இதை மாதிரி ஒன்று ஒன்று பார்த்துட்டு வரோம் அது மாதிரி இந்த ட்ரிப்பு நம்ம பார்க்க போகிறது புரட்டாசி மாத பழங்கள் புரட்டாசி அப்படின்னாலே கன்னியா மாதம்னு பேர் கன்னியா மாதம் அப்படின்னாலே பித்திருக்களுடைய மாதம்னு பேர் எப்பொழுதுமே ஒரு குடும்பம் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னா குலதெய்வ அருள் இருக்கணும் குலதெய்வ அருளுக்கு அடுத்தது பித்திருக்களுடைய அருள் இருக்கணும் பித்திருக்கள் அருள் இல்லை அப்படின்னா அந்த குடும்பத்தில் எந்த விதமான நல்ல தொடக்கமும் நல்ல முன்னேற்றமும் நல்ல செய்கைகளும் நடக்காது அப்படி வசந்த மாதமான கன்னியா மாதம் என்கின்ற தமிழில் புரட்டாசி மாதம் அப்படின்றது பிறக்கணும் நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் அதுக்கு சரியான ஆங்கில தேதி அப்படின்றது பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கு உயர்ந்த கிழமையான செவ்வாய்க்கிழமை மதியம் குழைய ரெண்டு மணி ஒம்பது நிமிஷத்துக்கு சூரிய பகவானானவர் தன்னுடைய ஆட்சி வீடான சிம்மத்திலிருந்து கண்ணிக்கு உள் நுழையிறார் எப்பொழுதுமே உள் நுழையிற மாதந்தான் அந்தந்த மாதத்துடைய தமிழ் மாதம் அப்படிங்கிறோம் அப்படின்ற பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்களில் சூரிய பகவான் கன்னியா ராசிக்கு வரார் புரட்டாசி மாதத்துக்கு வரார் சரி இந்த காலகட்டங்களில் என்னென்ன கிரகங்கள் என்னென்ன நிலையில் இருக்குதோ இதை தவிர இந்த மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் இருக்கும் அப்படின்றத பார்ப்போம் காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாவது ராசியான ரிஷபராசியில் குரு பகவான் இருக்கிறார் மூணாவது ராசியான மிதுனத்தில் செவ்வாய் பகவான் இருக்கார் அடுத்தது சிம்மத்தில் புத பகவானும் மாதம் பிறக்கிறதுனால சூரிய பகவான் கன்னியா மாசத்துலையும் நீச்சமடைஞ்ச சுக்கரனும் கேது பகவானும் கண்ணியில் இருக்கிறாங்க இதை தவிர சனி பகவான் இருக்கிறது அப்படின்றத பொறுத்தளவுக்கு தனது ஆட்சி வீடான கும்பத்தில் ஆட்சி பெற்று இருக்கார் இதில் பார்த்தோம் அப்படின்னாக்க அவர் வக்ரகதியிலையும் இருக்கிறார் இதை தவிர காலபுருஷ தத்துவத்தின் பன்னெண்டாம் வீடு அப்படின்றது உயரிய வீடான மீனராசி மீனராசியில் எம்பெருமான் ராகு இருக்கிறார் இந்த மாதிரி பிளானட்டரி பொசிஷனில் இந்த மாதிரி கிரக நிலவரத்தில் இந்த புரட்டாசி மாதம் ஆரம்பமாகுது சரி இந்த புரட்டாசி மாதம் அப்படின்னா என்னென்ன விசேஷங்கள் இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போமா புரட்டாசி மாதம் பிறக்கிறது பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மத்தியானம் ரெண்டு மணி ஒம்பது நிமிஷத்துக்கு சூரிய பகவான் ராசியில் வர அதுக்கு சூரிய பகவான்ன்றதுனால புரட்டாசி மாதம் அதுக்கு அடுத்தது அப்படின்ற பொறுத்தளவுக்கு பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு இப்போ நம்மளை பொறுத்தளவுக்கு பித்திருக்களுக்கு காரியம் செய்யக்கூடிய நாட்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு மாலைபக்ஷம் அதுக்கு அடுத்தது ஆடிய மாவாசை அதுக்கு அடுத்தது அமாவாசை இந்த காலகட்டங்கள் இப்போ இந்த ஆடி அமாவாசைன்றது நம்ம கடந்த காலகட்டங்களில் போனோம் அது வந்து அயனம் மாறக்கூடிய காலகட்டங்கள்ல உத்தராயணத்துல இருந்து தட்சிணாயணம் மாறக்கூடிய காலகட்டம் அப்படின்றது அந்த காலகட்டங்களில் சூரிய பகவான் இருக்கிறது கற்கடகத்தில் இருப்பார் அதனால அந்த சூரியன் அயனம் மாற கால பித்திருக்களுக்கு உண்டான தர்ப்பணங்களும் புனித காரியங்களும் செய்யக்கூடிய காலகட்டங்கள் அதுக்கு அடுத்தது வருது புரட்டாசி மாசத்துல மகாலய அமாவாசை இந்த மகாலய அமாவாசை அப்படின்றது பதினெட்டு ஒன்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தொடங்குது அதுக்கு பேர் பக்ஷம் தொடங்குறதுன்னு பேர் மாலயபக்ஷம் ஆரம்பம்னு பேர் பக்ஷம் ஆரம்பம் அப்படின்னா ஒரு பட்சத்துக்கு குறைய பதினஞ்சு நாட்கள் பௌர்ணமியில் இந்த மாலய பக்ஷம் ஆரம்பமாகுது அதுலேருந்து தொடர்ந்து பதினஞ்சு நாளும் பித்ருபட்சம் அப்படின்னு சொல்லுவோம் பித்திருபட்சம் அப்படின்னாக்க நீத்தாளர்களுக்கு நம்மளுடைய முன்னோர்களுக்கு ஒரு சில பேர் திதிகள் தர்ப்பணங்கள் கொடுக்காம இருப்பாங்க அலுவலக நிமித்தமாகவும் ஒரு சில பேர் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போனதுனாலையும் அந்த வாய்ப்புகள் அமையாததுனாலையும் அவங்களால அந்த பித்திருக்களுக்கு பட்ச த தர்ப்பணங்கள் கொடுக்க முடியாமல் இருக்கும் அவங்க எல்லாரும் இப்போ வரக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்திக்கணும் எப்பொழுதுமே வாய்ப்புகள் அப்படின்னு நம்மளை தேடி வராது அது வரும்பொழுது அதை நாம் பயன்படுத்திக்கணும் அப்படி வரக்கூடிய மாலை பட்சம் ஆரம்பம் ஆகிறது அப்படின்றது பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பட்சம் ஆரம்பம் சரி இதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க உயர்ந்தது அப்படின்றது அம்மாவாசை அதுக்கு பேர் மகாலய அமாவாசை அப்படின்னு பேர் அது ரெண்டு பத்து ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு புதன்கிழமை வருது இந்த புதன்கிழமை அப்படின்னாக்க அமாவாசை அப்படின்னாக்க என்ன அப்படின்னாக்க சூரியனும் சந்திரனும் இணைந்து இருப்பது அமாவாசை கன்னியா மாசத்தில் சூரியனும் சந்திரனும் இருக்கிற நாள் ரெண்டு பத்து ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு புதன்கிழமை அந்த காலகட்டங்களில் அமாவாசைக்கு நம்ம தர்ப்பணம் கொடுக்கும்போது என்னென்ன பண்ணணும் அப்படின்றது சொல்லிடுறேன் மாலை பட்சத்துலேயே என்ன பண்ணணும்னு சொல்லிடுறேன் அமாவாசை அப்படின்னாக்க நெட்டியில் சமய சின்னங்கள் அணியக்கூடாது ஒன்று அடுத்தது வீட்டு வீட்டில் சுவாமிக்கு தீபம் ஏற்ற கூடாது ரெண்டு வாசலில் கோலம் போடக்கூடாது குடித்த பிறகு பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்த பிறகு எப்பொழுதுமே இந்த தீபம் எரிஞ்சாலும் சரி வீட்டில் கோலம் போட்டிருந்தாலும் சரி நெத்தில சமய சின்னங்கள் இருந்தாலும் சரி பித்தாக்கள் நம்மளுடைய வீட்டிற்கு வரமாட்டார்கள் அப்ப தெய்வம் வரக்கூடிய காலகட்டங்கள் அப்போ பித்திருக்களை ஃபஸ்ட்டு வரவேற்றுட்டு அமாவாசை தர்ப்பணங்களை கொடுத்துட்டு எள்ளு நெல் அக்ஷத தர்ப்பணத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த மூணு காரியங்களும் செய்யலாமா மூணு காரியங்களும் செய்யலாம் அப்போ இத்தனை காலகட்டங்கள் சாமி நான் இதை மாதிரி வெளியூர் வெளிமாநிலத்தில் இருந்தேன் எனக்கு அங்கே ஆறு குளங்கள் நதிக்கரைகள் இல்லை அங்கே தர்ப்பணம் பண்ணுறதுக்கு வச்சு கொடுக்க வாத்தியார் இல்லை ஐயர் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்க எல்லாருமே இந்த மாலை பட்சத்தில் கொடுக்கலாமா கண்டிப்பாக கொடுக்கலாம் சரி இதுக்கப்புறம் ஒரு சில பேருக்கு எங்கள் அப்பா அம்மா எங்கள் தாத்தா பாட்டி இறந்த திதியே தெரியாது இறந்த நாள் தான் தெரியும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இருபத்தி ஒன்று ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அது என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்க மகாபரணி அப்படின்னு பேர் இந்த மகாபரணி நட்சத்திர மகாபரணி அன்னைக்கு யார் யாருக்கு இறந்தவங்க நாள் இறந்தவங்க திதி இறந்த நேரம் எதுவுமே தெரியாதவங்க நான் வெளியூர்ல இருந்தேன் அப்பா எப்போ இறந்தாங்க எப்போ ஜீவன் போனிசின்னு தெரியாதவங்க அத்தனை பேரும் கொடுக்கக்கூடியது கூடியது அப்படின்றது மகாபரணி அன்னைக்கு திதியும் தர்ப்பணமும் கொடுத்தா சரி இந்த திதி தர்ப்பணம் எங்க கொடுக்கணும் அப்படின்னாக்க புனித நதிகளாக அதாவப்பட்டது கங்கை காவேரி வைகை இதை மாதிரி இடத்துல கொடுக்கலாம் அதே போல் முக்கூடர்கள் கூடக்கூடிய திருவேணி சங்கமத்துல கொடுக்கலாம் அதே போல் புனித தீர்த்தங்களில் ஊர்ல உள்ள ஏரி காவேரியில் கொடுக்கலாம் அப்படி எதுவுமே இல்லை சாமி எங்க இடத்துல அப்படின்னு வீட்டில் உள்ள கிணறுக்கு பக்கத்துல அதுவும் ஒரு நீர்நிலை தான் அதுலேயும் கொடுக்கலாமா கொடுக்கலாம் சரி இதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்கா இருபத்தஞ்சி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மத்தியா அஷ்டமி இந்த மத்தியாஷ்டமி அப்படின்றத பொறுத்தளவுக்கு திதி தர்ப்பணங்கள் தெரியாதவங்க திதி தர்ப்பணங்கள் கொடுக்காதவங்க நாங்கள் எங்கள் இதில் இது மாதிரி பண்ணலை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அத்தனை பேரும் இந்த இருபத்தஞ்சி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கு மத்தியாஷ்டமி அன்னைக்கு இந்த திதியும் தர்ப்பணமும் கொடுத்தா நம்மளுடைய கோத்திரதாயாதிகள் கோத்திரதாயிகள் அப்படின்னா சட்ட இருக்கிற அறுபத்தி நாலு கோத்திரதாயாதிகள் நம்ம கயால போயிட்டு பல்கூர் நிதித்தில என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்க அறுபத்தி நாலு பிண்ட பிரதானம் பண்ணுவோம் அறுபத்தி நாலு கோத்திரதாயிகளுக்கும் பிண்ட பிரதானம் பண்ணுவோம் அது மூணு பிண்ட பிரதானம் ஆக்கி ஒரு பிண்ட பிரதானத்தை கோ கோ அப்படின்னாக்க சகல தேவதைகளும் வாசம் செய்கிறது கோ கோவுக்கு கொடுக்கும்போது நம்மளுடைய ஆசீர்வாதங்கள் கிடைக்கிது கிடைக்குது அடுத்தது ரெண்டு பிண்ட பிரதானத்தை விஷ்ணுவோட பாதம் எல்லாமே நாராயணா தவர்பயாமே அப்படின்னு சொல்றது நாராயணனுக்குள்ளார தான் எல்லாருமே ஐக்கிய மாறும் அப்போ அந்த விஷ்ணு பாதத்தில் ரெண்டு பிண்டம் வைக்கும்பொழுது நம்மளுடைய கோத்திரதாயாதிகள் அத்தனை அறுபத்தி நாலு கோத்திர தாயாதிகளும் பரமபோத வாசலுக்கு போகக்கூடியது இத்தனை அவங்க நம்மளோட வீட்டையே சுத்திட்டு இருப்பாங்க வீட்டில் சுற்றக்கூடாது ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்க வீட்டில் தெய்வம் வாசம் செய்யணுமே தவிர எக்காரத்தை கொண்டு பித்திருக்கள் அந்த திதி கொடுக்குற அன்னைக்கு வந்துட்டு போகணும் அத்த நாள் வரக்கூடாது சரி இதெல்லாம் முடிஞ்சு போச்சு பித்தூள் கட்கள் எல்லாம் முடிஞ்சு போச்சு அடுத்தது சுவ நிகழ்வு எல்லாம் ஆரம்பமாகப் போகுது எப்போ சுவ நிகழ்வு ஆரம்பமாகப் போகுது பதினொன்னு பத்து ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு நமக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சரஸ்வதி பூஜை நம்மளுடைய தொழில் சிறக்கணும் நாம் செய்கின்ற வேலை தொடர்ந்து தொடர் முன்னேற்றம் இருக்கணும் அப்படின்னாக்க சரஸ்வதி பூஜை அன்னைக்கு அதே நாள்லேயே ஆயுத பூஜையும் இருக்குது நாம் செய்கின்ற ஒவ்வொரு கருமும் எழுத்தாளராக இருந்தால் அவங்களுக்கு பேனா விவசாயி இருந்தால் ஏறு இது எல்லாத்துக்கும் பூஜை செய்யக்கூடிய காலகட்டங்கள் பதினொன்று பத்து ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை சரி அதுக்கு அடுத்தது பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு விஜயதசமி முக்கியமான நாள் படிக்கிற கூடிய குழந்தைகள் அத்தனை பேருக்கும் புஸ்தகத்தை வச்சு பூஜை பண்ணி அன்றைக்கி வித்யா ஆரம்பம் அன்னைக்கு தான் குழந்தை புதுசாக சேரக்கூடியவங்களுக்கு வித்யா ஆரம்பம் என்ற நாட்களும் தொடங்கக்கூடிய நாள் அப்போ இத்தனை வசந்த காரியங்களும் இந்த கன்னியா மாதம் என்கின்ற புரட்டாசி மாதம் வருது சரி இப்போ இதில் பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன பரிகாரங்கள் அப்படின்றத பார்ப்போமா அன்பான மீன ராசி என்பர்களே உங்களுக்கு புரட்டாசி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா ராசியிலேயே ராகு என்ன சாமி ராகு அப்படின்னாலே பிரச்சனை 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 அப்போ உடல்நல ரீதியான தொந்தரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்போ நலத்தில் கவனம் தேவையா கவனம் தேவை ராசிநாதனான குரு பகவான் மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் ஸ்தானத்தில் இருக்கார் அப்போ சொல்லக்கூடிய எடுக்கக்கூடிய முயற்சிகள் அத்தனையும் ஜெயமாகக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம்னு சொல்லலாமா அதிகம்னு சொல்லலாம் நாலாம் இடத்துல அங்காரகன் இருக்கார் நாலாம் இடத்துல அங்காரகன்றதுதான் அது மாத்திருஸ்தானம் மாத்திருஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறார் அதனால் கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள் அம்மாவுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் எச்சரிக்கையாக இருக்கிறது மிக மிக சிறப்பாக இருக்குமா சிறப்பாக இருக்கும் உங்களுடைய ஏழாம் பாவம் வலுப்பட்டுருச்சு மீனராசியை சேர்ந்தவங்க அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் ஏழாம் இடம் வலுப்படுது அப்படின்னு சொன்னாலே கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு உங்களுடைய பார்ட்னருடைய கை ஓங்கக்கூடிய காலகட்டம் எப்போயுமே நம்மளுடைய பாட்டனோட கை ஓங்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய கை தாழ ஆரம்பிக்கும் அப்போ இந்த காலகட்டங்களில் பார்ட்னர்கிட்ட எல்லாத்தையும் எல்லாத்தையும் சொல்ல வேண்டாம் ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களை ஈஸியாக போட்டு வாங்கிட்டு வந்துட்டு அவர் முன்னாடி போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அதுவும் புதன் அனலைசி கிரகம் புதன் அப்படின்னாலே அனலைசிங் கிரகம்ன்றதுனால உங்கள் பார்ட்னர் கை ஓங்கும் அதனால் இந்த காலகட்டங்களில் பார்ட்னர் கூட எந்த விதமான பிரச்சனைகளும் வச்சுக்காமல் அமிக்கபுளாக இருந்துட்டிங்கனாக்க பிரச்சனைகளை தாண்டலாம் சரி இதுக்கு மட்டும்தான் பொருந்துமா அப்படின்னா லைஃப் பார்ட்னருக்கும் பொருந்தும் உங்களுடைய லைஃப் பார்ட்னரோட கை ஓங்கக்கூடிய காலகட்டம் அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி அதனால் இந்த காலகட்டங்களில் வாதம் விதாண்டா வாதத்தை தவிர்ப்பது மிகச்சிறந்தது ஏன்னா தேவையில்லாத ஆர்கியூமெண்ட் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் அது பெரிய பிரச்சனைகளை கொண்டு விடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏற்கனவே லக்னத்தில் ராகு இருக்கார் சப்தமத்தில் கேதுவும் இருக்கார் சூரியனும் இருக்கார் புதனும் இருக்கார் கேதுவும் இருக்கார் அதனால் பிரச்சனைகள் கொண்டு அப்போ விட்டு கொடுக்குறவங்க கெட்டு போக போகுது கெட்டு போகணும்னு நினைக்கிறவங்க விட்டு கொடுக்க போதில்லை அதனால் நாமளே விட்டு கொடுத்துட்டு போயிட்டோம்னாக்க நம்ம யார்கிட்ட விட்டு கொடுக்க போகிறோம் நம்மளோட லைஃப் பார்ட்னர் விட்டு கொடுப்போம் நம்ம தொழில் பார்ட்னர்கிட்ட விட்டு கொடுக்க போகிறோம் அதனால் விட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னாக்க எந்த விதமான பெரிய அளவுக்கு பிரச்சனையும் இல்லை இதை தவிர விரையச்சனி நடந்துகிட்டு இருக்கு அது ஒவ்வொரு அன்பர்களுக்கும் ஒவ்வொரு ஏஜுக்கும் இருக்குது ஃபர்ஸ்ட் ரவுண்டு மங்கு சனி ரெண்டாவது ரவுண்டு பொங்கு சனி மூணாவது ரவுண்டு கெண்டச்சனி நாலாம் ரவுண்டு மரணச்சனி அப்போ உங்களுக்கு அது என்ன நடக்குது அப்படின்றத பார்த்துக்கிட்டு பண்ணணும் அடுத்தது இந்த விரையச்சனி ரெண்டாவது ரவுண்டாக இருந்தாச்சுனாக்க சுப விரயங்கள் சுப விரயங்கள் அப்படின்னாக்கா மீனராசியை சேர்ந்த அன்பர்களுக்கோ மீனராசியை சேர்ந்த குழந்தைகளுக்கோ வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் உயர்கல்வி படிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் இதை தவிர வண்டி வாகனம் வீடு வாங்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு வண்டி வாகனம் வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா உங்களுடைய ராசிநாதனான குரு பகவான் பார்க்கக்கூடியது ஒன்போதாம் இடத்தை சத சப்தம பார்வை பார்க்குறார் அப்போ கண்டிப்பாக வெற்றி வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதை தவிர உங்களுடைய பதினொன்றாம் இடத்தையும் பிரகஸ்பதியான குரு பகவான் உங்கள் ராசிநாதனான குரு பகவான் பார்க்கிறார் அப்போ தொடர்பு முயற்சி வெற்றி கிடைக்குமா வெற்றி கிடைக்கும் ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா மீனராசிக்காரங்களுக்கு புரட்டாசி மாதம் அப்படின்றது அற்புதமான மாதம்னு சொல்லலாமா அற்புத மாதம்னு சொல்லலாம் ஆனாலும் ஒரு சில பேருக்கு தொழிலில் ஏற்றம் இருக்கிறதுல கொஞ்சம் ப்ராப்ளம் வரும் அதே போல் ஆறுக்கூடிய சூரியன் ஏழில் போனதுனாக்க வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனைகளும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அது மாதிரி என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்றது நம்மளுடைய அஷ்ட கே எஸ் ஐயங்கார் அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க யார் பொதுவாக சொன்னீங்க அதாவது பொதுவாகவே வந்து இந்த மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரன் இந்த நான்கு கிரகத்தினுடைய மாற்றங்களை வச்சு இந்த மாத பலனை சொல்கிறோம் உங்களுடைய மீனராசிக்காரர்களை பொறுத்தவரையும் பார்த்த இல்லையானால் தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும் எப்படி ஏற்றம் இருக்கும் அப்படின்னு பார்த்த இல்லையானால் தனஸ்தான அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் தன்னுடைய சமசப்தம பார்வையில் பத்தாம் இடத்தை பார்க்குறார் அதனால் தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும் அதை தவிர பார்த்த இல்லையானால் தனக்காரகன் பதினொன்றாம் இடத்தை பார்க்கிறார் தனக்காரகன் வந்து உங்களுடைய ராசியின் அதிபதியே மூணாம் இடத்துல இருந்து பதினொன்றாம் இடத்துல பார்க்குறார் அதனால் தொழில் மூலியமாக மிகப்பெரிய வெற்றி அடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இப்போ இந்த மாதத்தில் பார்த்தலையானால் வே ஒரு வேலையை விட்டு இன்னொரு வேலை போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சில தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எதிர்பாலினத்திற்காக செலவு பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்கும் நண்பர்களுக்காக செலவு பண்ண வேண்டிய கட்டாயம் அதிகமாக இருக்கும் புதிய வீடு வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு இதற்காக புதிய லோன் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ஆறாம் அதிபதி ஏழாம் இடத்திலும் ஏழு எட்டு அதிபதிகள் ஆட்சி பெற்று இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்த்த எட்டாம் அதிபதி ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனால உங்களுடைய உடல்நிலை சற்று பிரச்சனையாக இருந்தாலும் உடல் நலத்துல வந்து ஒரு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ஏன்னா எட்டாம் அதிபதி ஆட்சி பெற்று போயிருக்கார் பன்னெண்டாம் இடத்துல வந்து சனி பகவான் ஏழரசனி நடந்துகிட்டு இருக்கு அவர் வந்து வக்கரகதியில் இருக்கார் அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை ராசியில் பகவான் இருக்கிறது பெரிய ஏற்றம் இதனால வந்து நீங்கள் ஒரு பெரிய பிரம்மாண்டமான திங்கிங்லாம் பண்ணி அதன் மூலியமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானா உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல ஆறாம் அதிபதியும் சேர்ந்து இருக்கிறதுனால கண்டிப்பாக கவர்மெண்ட் கான்ட்ராக்ட்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ஏன்னா குரு பகவானும் வந்து ஏழாம் இடத்து உங்களுடைய சப்தமத்தை பார்க்குற கணவன் மனைவியுடைய சற்று சிறு சிறு பிரச்சனைகள் வரும் சிறு பிரிவுகள் வரும் வேலைக்காக வெளியூர் வெளிமாநிலம் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அதை தவிர வந்து பேச்சில் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருங்க ஏன்னா ரெண்டாம் அதிபதி வந்து நாலாம் இடத்துல போய் இருக்கிறதும் அதனால் வந்து பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் உங்களுடைய முயற்சிகள் முயற்சி ஸ்தானத்திலேயே வந்து குரு பகவான் உங்களுடைய ராசிநாதன் உட்கார்றதுனால எல்லா முயற்சிகளும் வெற்றி பெறும் அப்படி இருக்கிற போது சில நாட்கள் முயற்சிகளை தள்ளி போடுறது நல்லதுன்னு சொல்கிறோம் அந்த சில நாட்கள் வந்து சந்திராஷ்டிரம நாட்கள் அந்த சந்திராஷ்டிரம நாட்கள் என்ன அப்படின்றதையும் இந்த மாதம் வந்து பித்தற்களுக்கும் செய்யக்கூடிய கர்மாக்களை செய்ய வேண்டிய மாதமாக கொடுத்துருக்காங்க அதனால் இந்த மாதத்தில் எந்த பரிகாரங்கள் பித்திருக்களுக்கும் சேர்த்து செய்யக்கூடிய பரிகாரங்களாக இருக்கும் அப்படின்றதும் ஐயா கிட்ட கேட்போம் ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க ஐயா இதில் வந்து சந்திராஷ்டிரம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து மீன ராசிக்காரர்களுக்கு நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை இன்னைக்கும் அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் நாலு இருபத்தொம்பது வரைக்கும் இவங்களுக்கு வந்து சந்திராஷ்டமம் இந்த சந்திராஷ்டமத்தில் வந்து புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம் வெளியூர் வெளிநாடு பயணங்கள் செய்ய வேண்டாம் இதையெல்லாம் தவிர்க்கிறது நல்லது இது எது என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மனநிலையில் இந்த சந்திராஷ்டமம் நடந்துட்டு இருக்கிற போது மனநிலை சரியான மனநிலை இருக்காது தவறான முடிவுகளை எடுக்க வைக்கும் அப்போ இந்த தவறான முடிவுகளை இப்போ எடுத்துட்டிங்கன்னா இந்த மூணு நாளில் எடுக்கக்கூடியது வந்து இதனுடைய பின் விளைவுகள் வந்து பின்னாடி வரும் அந்த பின்னாடி வரும்போது இதனால் வந்து பெரிய பாதிப்புகளுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் இந்த மூணு நாட்களையும் இந்த ரெண்டு காரியத்துக்கு மாத்திரம் மாற்றி வச்சுக்கிறது மிக மிகச் சிறந்தது மேலும் வந்து இது மாலையபட்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய மாதம் இது அந்த மாலைய பட்சத்தில் ஐயா வந்து முன்னாடியே சொன்னாங்க மாலையத்த அமாவாசை அன்னைக்கு அல்லது மத்திய அஷ்டமி அன்னைக்கு இல்லைன்னா மகாபரணி இந்த மூணு நாட்களில் ஏதாவது ஒரு நாள் உங்களுடைய முன்னோர்களுக்கு தில தர்ப்பணம் பண்ணணும் அந்த தில திருப்பணம் பண்ணக்கூடிய இடம் இடம் கூட என்னென்னு கேட்டிங்கன்னா இது இந்த திருவள்ளூர் பக்கத்தில் திருவள்ளூரே தான் திருவள்ளூரில் வந்து வைத்திய வீரராக பெருமாள் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது அந்த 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 ஊர்லேயே அதுதான் பிரசித்தி பெற்றது அதாவது சென்னைக்கு பக்கத்தில் திருவள்ளூர் அங்கே போய் நீங்கள் கொடுத்தீங்கன்னா மிக மிக சிறப்பாக இருக்கும் அது உங்களுடைய முன்னோர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய நிகழ்வு வந்து அந்த நிகழ்வில் வந்து முன்னோர்களும் திருப்தி அடைவாங்க உங்களுக்கும் அதனால் நற்பலன்கள் கிடைக்கும் உங்களுடைய சந்ததியும் அது தொடரும் அப்போது இந்த இதை அவசியம் செய்யணும் அது எதுக்காக இந்த மூணு நாளை நாங்கள் சொல்லியிருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் இந்த மூணு நாட்களில் உங்களுக்கு வந்து அப்பா இறந்த திதி தெரியாது நான் என்ன என்ன தேதி இறந்தாங்க தெரியாது எதுவுமே தெரியாது அப்படின்னு இருக்கிறவங்கெலாம் கூட இந்த மூணு நாட்களில் போய் பண்ணிக்கினா மிக மிக சிறப்பான இது இந்த மூணு நாளில் பண்ணாலே வந்து இந்த வருஷம் பன்னெண்டு மாதமும் பண்ணுறதுக்கு சமம் அப்படிங்கிற மாதம் இது அதாவது மாலை அமாவாசை அப்படிங்கிறது அப்போ இந்த மாலை அமாவாசை இல்லைன்னா இந்த மூ மூணு தினங்கள் சொன்னது மத்திய அஷ்டமி மகாபரணி இந்த மூணு நாட்களில் ஒரு நாளில் போய் பண்ணிக்கிறது நல்லது அது சால சிறந்ததாக இருக்கும் மேலும் வந்து உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு செவ்வாய் நாலாம் இடத்துல இருக்கிறதுனால வந்து லக்னத்து அதாவது உங்களுடைய ராசியிலேயே சனி பகவானும் இருக்கிறதுனால சனிப்பிருத்தி சனிக்கிழமை என்னைக்கு பண்ணிக்கிறதும் சனிக்கு தீபம் ஏற்றி வழிபடுறதும் செவ்வாய்க்கு வந்து செவ்வாய்க்கிழமை என்னைக்கு முருகனுடைய ஸ்தலங்களுக்கு போய் வழிபடுறதும் இது கோச்சார ரீதியில் உள்ளது இது சால சிறந்ததாக இருக்கும் உங்களுடைய ஜாதக பிரகாரம் தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லாத பட்சத்தில் எந்த கிரகம் சரியில்லையோ அந்த கிரகத்திற்கு உண்டான கிழமையில் அந்த கிரகத்திற்குண்டான தெய்வத்தை போய் வழிபட்டு வந்தீங்கன்னா இந்த மாதமும் நல்ல மாதமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய டாக்டர் ஆஸ்ட்ரோ கே சேங்கர் அவங்க சொல்லுவாங்க ஐயா மீனராசிக்காரர்களை பொறுத்தவரையும் இந்த மாதத்தில் எதிராளிகளை நம்ப வேண்டாம் எதிர்பாலினத்தவரை நம்ப வேண்டாம் அதை தவிர வந்து பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஜாகிரதையாக இருங்க அதீத கடன் வாங்காமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது வெளிநாடு வெளியூர் போகணும்னு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக போகக்கூடிய வாய்ப்பு உண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஏற்றமாக இருக்கும் புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டம் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் தந்தையின் உடல்நிலையில் சற்று பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் அரசாங்க சம்பந்தமான பிரச்சனைகள் சற்று வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அரசாங்கத்திலிருந்து இந்த கவர்மெண்ட் ஆர்டர்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த மீனராசிக்காரர்களுக்கு ஒரு சுமாரான மாதம் ஏன்னா ஏழரை சனியும் இருக்குது பன்னெண்டாம் இடத்துல சனி தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அப்படின்றதுனால கொஞ்சம் பொறுமையாக பார்த்து செலவு பண்ணுறது நல்லது அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம் ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் பார்த்த அன்பர்களுக்கு நன்றி இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும் நன்றி நமஸ்காரம்